இஸ்திகாசா மூலம் துஆ செய்யலாமா? இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம் முபாலகாவுடைய வஸ்ன் வந்துள்ளது. ஏன் அல்லாஹ்விடம் கேட்காமல் வலிமார்களிடத்தில் கேட்க வேண்டும்?
இந்த அன்பர் கேட்டிருக்கிறார், அல்லாஹு தான் தவ்வாபுங்கிறான், அப்ப என்ன, அதிகமாக தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, ஏன் அப்ப சல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்குறீங்க அப்படின்னு இவர் கேட்டிருக்கிறாரு. இந்த வசனத்தை சொன்ன இறைவன் தான் சல்லல்லாஹு அவங்கள்ட்ட போய் கேளுங்கிறான். அந்த அல்லாஹ் தான் சொல்றான், வலவ் அன்னஹும் இல்லலமும் அம்புசஹும் ஜாவுக்க, தங்களுடைய ஆத்மாக்களுக்கு அநீதம் அளித்துக் கொண்டவர்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்களிடம் வருவார்கள். அல்லாஹ் சொல்றான், உங்கள்கிட்ட வரணுங்கிறான். தப்பு பண்ணா உங்கள்கிட்ட வரணும். ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ, உங்கள்கிட்ட வந்த பிறகு என்னட்ட பாவம் தேடணும். அது மட்டும் பத்தாது, வஸ்தக்ஃபிரு லஹும் ரசூலு, தாங்களும் அவனுக்காக பாவமன்னிப்பு தேடணும். இதெல்லாம் இருந்தாதான் லவஜதுல்லாஹ தவ்வாபன் ரஹீமா, அந்த மனிதன் அல்லாஹ்வை தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக அன்பாளனாக பெற்றுக்கொள்வான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப இறைவன் சொல்றான், தவ்வாபா தான் நான் இருக்கிறேன், இங்கேயும் தவ்வாபு தான் வருது. இந்த நான் தவ்வாபு தான், எப்ப தவ்வாபு, ஏன் ரசூல்ட்ட போ, அப்பதான் நான் தவ்வாபு அப்படிங்கிறது இந்த வசனம் அறிவிக்குது. அதனால சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கறதுனால அல்லாஹ் தவ்வாபு இல்லை, அதனால நாங்க போறோம் அப்படிங்கிறது இல்லை. இப்படியே பார்த்தாக்க என்ன ஆகும், அல்லாஹ் தஆலா ரிசுக்கு தர்றாங்கிறான்ல, வயர்சுக்குஹு மின் ஹைது லா யஹ்தசிப், அவங்க நினையாத புறத்துல எல்லாம் நான் ரிசுக்கு தர்றேன் அப்படிங்கிறான். ஒரு ஆள் ரிசுக்கை தேடுறதுக்காக வேண்டி சம்பாதிக்க போறாரு அல்லது வேலை பார்க்க போறாரு. அவர்கிட்ட போய் அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லாதனால தான் நீ வேலை பார்க்க போற, அல்லாஹ் தான் ரிசுக்கு தர்றான்ல, வீட்டை உட்காரப்பா அப்படின்னு சொன்னாலும் அது வந்து சரியான கருத்தா? அது ஒரு பொருந்துகிற கருத்தா இல்லை. அதே போல பாருங்க, ஒரு ஆளுக்கு சுகம் இல்லை, அல்லாஹ் தான் ஷிஃபா கொடுக்க நம்ம நம்பி இருக்கிறோம். ஷிஃபா நோய் வந்தோடனே டாக்டர்கிட்ட போறாரு, அவரை பிடிச்சுக்கிட்டு அல்லா மேல நம்பிக்கை இல்லாதனால தான் நீ டாக்டர்கிட்ட போற, அல்லாஹ் தான் ஷிஃபா செய்யறங்கிறான்ல, அல்லாஹ் கேட்கணும் ஏன் டாக்டர்கிட்ட போற என்று கேட்பது அறிவுடைமையா? அல்லாஹ் தான் எல்லாம் செய்யறான், ஆனா தன்னுடைய அடியார்கள் மூலமாக செய்யறான். ஷிஃபா அவன் தான் கொடுக்கறான், டாக்டர் மூலமா கொடுக்கறான், மருந்து மூலமா கொடுக்கறான். அல்லாஹ் தான் ரிசுக்கு தர்றான், உழைப்பின் மூலம் தர்றான், வியாபாரத்தின் மூலம் தர்றான். அல்லாஹ் தான் மழையை தர்றான், மேகத்தின் மூலமா தர்றான். அல்லாஹ் தான் தானியங்களை தர்றான், பூமியின் மூலம் தர்றான். அந்த அல்லாஹ் தான் உதவியும் தர்றான், இறை நேசர் மூலமாக தர்றான். ஏன் இதையும் புரிய மாட்டேங்குது இந்த வார்த்தைகளுக்கு? மற்றதெல்லாம் புரியுது, இந்த இறை நேசர்கள் வந்த உடனே தான் அந்த வசனத்தை எல்லாம் கொண்டு வர்றது, அல்லாஹ் தான் பிடிச்சி இழுத்து கொண்டு வர்றது. நம்ம என்ன சொல்றோம், யாரா இருக்கட்டுமாங்க அல்லாஹ் தானங்க செய்யறான். இந்த வஹாபிகளே, ஒரு மனிதன் டாக்டர்கிட்ட போகும்போது அல்லாஹ் மீது உனக்கு நம்பிக்கை குறைவுனால தான் நீ டாக்டர்கிட்ட போறேன்னு நீங்க கேட்கல. ஒரு மனிதன் வேலை செய்யும் பொழுது அல்லாஹ் ரிஸ்க்கு தர்றான்ல, நீ ஏன்பா வேலை செய்ய போற, அல்லாஹ் நம்பிக்கையில தானே வேலை செய்ய போற அப்படின்னு அவங்க கேட்கல. இப்படி எத்தனையோ பேர் நடந்துகிட்டு இருக்கு, அப்போலாம் அல்லாஹ் மறந்துடுறீங்க. ஒரு ஆள் வலியுல்லாட்ட கேட்டா மட்டும் அல்லாஹ் பிடிச்சி கொண்டு வந்துடுறீங்களே, என்ன காரணம்?
அப்ப இதுல இருந்து அந்த வஹாபியோட நோக்கம் என்னன்னு புரியுதுல? உண்மையான நோக்கம் என்ன? இறை நேசர் கேட்கக்கூடாது, அவ்வளவுதான். சரி, அது இருக்கட்டும். இப்ப அதனால அல்லாவே சொல்லிட்டான், நான் தவ்வாபு தான். எப்ப தவ்வாபு? ஏன் ரசூல்கிட்ட போகணும், அப்பதான் நான் தவ்வாபு. இந்த வசனம் சொல்லிருச்சு. அது மட்டும் இல்ல, இறை நேசர்களிடம் போய் உதவி கேட்கலாங்கிறது இப்னு அபி ஷைபாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன். பிலால் பஹார் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃப் போய் மழைக்கா கேட்கறாங்க, மழை கிடைக்குது. இப்போ இப்படி கேட்பது கூடாது என்றால் அந்த சஹாபி போய் கேட்டிருப்பாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட நேரடியாக இஸ்லாமிய பாடத்தை பயின்றவங்க அல்லாட்ட நேரடியாக கேட்கலாம், இங்க கேட்க கூடாதுன்னு சொன்னா அப்படிதான் கேட்டு அல்லாட்ட தான் கேட்டிருப்பாங்க, போயிருக்க மாட்டாங்கல்ல. ஆனா இங்க போய் கேட்கறாங்கனால என்ன அர்த்தமாகுது? மார்க்கத்தில் இது கூடும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா ஒரு சஹாபிகள் தான் அவங்க மார்க்கத்தை சொல்லி தந்தாங்க. குர்ஆன் தான் மார்க்கம், ஹதீஸ் தான் மார்க்கம். யாருக்கு இந்த ரெண்டையும் தந்தது? சஹாபா பெருமக்கள் தானே. அப்ப சஹாபா பெருமக்கள் செய்வதுதான் மார்க்கம். அப்ப அவங்க செய்யறாங்க. சரி, சப்போஸ் இப்படி இந்த சஹாபி செஞ்சு தப்புன்னு வச்சுக்கிறாங்க, வஹாபில தான் சொல்றாங்க, சஹாபியே செஞ்சாதான் என்னங்க, அப்படி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, தப்பு தான் அப்படிம்பாங்க. சரி, அப்படி தப்புன்னு வச்சுக்கிறோங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபியோட கனவுல போய் மழை பொழியும்னு தான் சொன்னாங்க. அப்ப இவங்க கேட்டது கரெக்ட், அதனால சரியான பதில் சொல்லியிருக்கான்னு வழங்குது. உண்மையிலே இப்படி கேட்டது தப்புன்னு சொன்னா ஸல்லல்லாஹு கனவுல போய் மழை பொழியும்னு சொல்லியிருக்க கூடாது. ஏங்க மழை வேணும்னு சொன்னா என்னடே வந்து சொல்றீங்க, அல்லாட்டே நீங்க கேட்கணும், அவரு கனவுல போய் சொல்லணும். ஆனா அதை சொல்லாம மழை பொழியுங்கிறாங்க. அது ஒண்ணா. சரி, இப்படியே நடந்து போச்சுன்னு வச்சுக்கிறேங்க. அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும், என்னட்ட கேட்காமலே அங்க போய் சொன்னீங்க மழை தரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான், மழையை இறக்கிட்டான். அப்ப இதுல என்ன புரியுது? இதுதான் முறை அப்படின்னு. இதான் கூடாண்டா எப்படி இருக்கும்? அதனால அதை சொல்லலாம் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்க, மாட்டிக்கிட்டீங்க, உங்களோட வாகனம் காணா போச்சு, இந்த நேரத்தில் உதவி செய்ய யாருமே இல்லையா, அகீசூனி பாதல்லா, ஏன் அல்லாஹ் அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்க என்று கூப்பிடுங்க. ஒத்தனை இல்ல, அல்லாஹ் அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கூப்பிட சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தபரானியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹாக்கிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பனா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தாங்க செய்யறான், அடியார் மூலமா தான் செய்வான். ஒரு ஆளு அல்லாஹ் தான் ரிஸ்க்கு தர்றான், வேலைக்கு போகணும்னு தெரியல, யாழ்லா ரிஸ்க்கு தருவாயா, யாழ்லா ரிஸ்க்கு தருவாயா, வீட்டுல உட்காந்து தான் வச்சுக்கோங்க, பட்டினி கிடந்து மோத்தா போவானே தவிர சாப்பாடு கிடைக்காது. அப்ப அல்லா தாலா நினைச்சானா பரவாயில்லையே, மத்தவங்க எல்லாம் மனுஷனை நம்பி அங்கங்க போய் உழைக்கிறாங்க, இந்த ஆளு பாருங்க என் மேல எவ்வளவு தக்குவா வச்சுக்கிட்டு இருந்த இடத்துல கேட்கறான்னு அல்லா சோத்தா கொடுப்பான், பட்டுன்னு அவனுக்கு சாவடிச்சு போடுவான். ஏன் உனக்கு நான் ரிசுக்க தருவேன், எப்படி தருவேன்னு தான் வழி காமிச்சிருக்கேன்ல, அதை விட்டு கூட என்ன கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. அப்படித்தான் வலிமாறு மூலமாக அல்லாஹ் வழி காமிச்சிட்டான், நான் செய்வேன், இறை நேசனமா செய்யறேன்னு வழியை காமிச்சு விட்டான். அதுக்கு மேலே வானான்னு சொன்னா இழப்பு நமக்கு தான். வஹாபிகள் இப்படி சொல்லியிருந்தா இழப்பு அவங்களுக்கு தான். சுன்ன ஜமாத்துல ஒவ்வொரு கட்டத்தையும் பாஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க பிறவை பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் நேரடியான ஆதாரமே இருக்கிறது. இப்படி இந்த ரூட்டில் தான் போகணும்னு சொல்லி அதனால தான் நம்ம செய்யறோம்.